அனைவருக்கும் வணக்கம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன், அது ஆங்கில வழி கல்வியில படிக்கிற மாணவன் ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், என் புள்ள வந்து அப்படி வரணும், சமூகத்துல பாக்குறவங்களாம் ரொம்ப தலை நிமிர்ந்து இருக்கிற அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறந்த பிள்ளையா வரணும் அப்படின்னு சொல்லி கனவோட கொண்டு போய் அங்க போய் சேர்த்து விட்டா எல்லாரும் தலை நிமிர்ந்து வரணும்னு நினைச்சாங்க. இவங்க என்னன்னா தலை நிமிர்ற இடத்துல தொப்புன்னு போட்டு வெட்டி விட்டாங்க. அது இன்னைக்கு வந்து ஒரு இது நம்ம நெல்லையில நடந்துகிட்டு இருக்குது. இது போல பள்ளிக்கூடத்துல எங்க பார்த்தாலும் ஒரு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. வெளியில என்னடா இங்க வந்து வயசானவங்களை பிடிச்சி செஞ்சுறாங்க, மிலிட்ரி மேனை பிடிச்சி இது பண்ணிடுறாங்க. நேற்று வந்து அம்பேத்கருக்கு வந்து சென்னையில அம்பேத்கர் விழாவுக்கு வந்து மா சுப்பிரமணியன் அவர்கள் போனப்ப போலீஸ்காரர் வந்து சொல்லிட்டு இருந்திருக்கிறாரு, எப்போ கொஞ்சம் நவுந்துக்கங்கப்பான்ட்டு அந்த போக்குவரத்தை சரி பண்ணிட்டு இருக்காரு. அவரை பிடிச்சி சட்டையை பிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அது என்ன சொல்றது, அப்பாவோட ஐட்டம். ஏன்னா அப்பாவோட அரசுல எது கொடுத்தாலும் சொல்றாங்க இல்லையா, இது வந்து முதலமைச்சர் கொடுத்த இந்த பேருந்து, விடியல் பேருந்து அப்படிங்கிற மாதிரி டாஸ்மாக் வந்து சரக்கு செய்யற வேலை நிறைய இருக்குது. அது இல்லாம சின்ன குழந்தைகள்லாம் வந்து இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கனால என்னமோ தெரியல, அதுங்க மனசுலயும் ஒரு வக்கரமான ஒரு புத்திகள் வந்துடுது. இதெல்லாம் பத்தி வந்து என்னடா இது இப்படிலாம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து புலம்புறவோட மன்னன் செந்தில்கிட்ட கேட்டோம்னா பல விஷயங்கள் சொல்லுவாரு. ஏன்னா வந்து அவரு ஊபியோட ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறவரு, அவரு ஊபியாவே வாழ்ந்தவர் அவரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து அவர்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு பேசுறோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுங்கண்ணே, என்ன இது போய்
சட்டம் ஒழுங்குங்கிறது நீங்க சொல்றத பார்த்தா சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறீங்க. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் எங்க இப்போ கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் நிறைவேறும் போது இந்த நம்ம ஐயாவோட அப்பாவோட ஆட்சி, அப்பாவோட ஆட்சியில அப்பா வந்து எப்படி வளர்க்கணும்னா பிள்ளைகளை எந்த அப்பாவாவது தப்பா வளர்ப்பானா? பிள்ளைங்களை சரியா தானே வளர்ப்பான். அப்பாவோட ஆட்சியில வெறும் தப்பு தப்பா நடக்குது.
அதான் அவர் தான் சொல்றாருல, நீங்க வந்து உங்க உடம்பை ஏன் நீங்க கெடுத்துக்கிறீங்க, நீங்களாம் இது செய்யாதீங்க,
போதையின் பாதையில் செல்லாதீர்கள். நான் ஒரு அப்பாவா இருந்து கேட்டுக்கிறேன், உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்பா நீ சொல்ற அது நீ தானப்பா செயல்படுத்தணும், எப்பா நீ தான்ப்பா செயல்படுத்தணும், அது நாங்க தான்ப்பா கேட்கணும் நீங்க செயல்படுத்துங்கன்னு சொல்லி. ஆனா நீங்க செயல்படுத்துற இடத்துல இருந்துக்கிட்டு எங்களை பார்த்து கேட்கக்கூடாதுப்பா, அது நீங்க பேசுறதெல்லாம் தப்பு தப்பா பேசுறீங்கப்பா அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எல்லாத்துக்கும் இங்க நடக்கக்கூடிய அத்தனை சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு தான், போதை. போதை தான். இன்னைக்கு போதைன்னா ஒரு வகையான போதை இல்லை. இன்னைக்கு ஒரு காலத்துல முன்னோர்கள் நம்ம நேற்று கூட பேசிக்கிட்டு இருந்தோம், முன்னாடியெல்லாம் சீரட்டு குடிக்கிறவனை பார்த்தா சே சீரட்டு குடிக்கிறானா அப்படின்னு திட்டுவோம். அப்புறம் பார்த்தா சீரட்டு குடிக்க என்ன பண்ணா அடுத்து சாராயம் குடிக்க ஆரம்பிச்சான். ஏ சாராயம் குடிக்கிறவனை பார்த்து ஐயா சாராயம் குடிக்கிறானா அப்படின்னு சொன்னோம். அப்புறம் பார்த்தா சாராயம் குடிக்கிறவனை பார்த்துட்டு என்ன பண்ணா, இவன் சாராயம் வேற குடிக்கிறானா, ஏ பான்பராக்கு போறான்டா, அது போறான்டா, இது போறான்டா, கோயில போறான்டான்னா அவனை பார்த்து கேவலமா பேசணும். இப்ப என்ன ஆச்சு, அப்படி கடந்து கஞ்சா அடிக்கிறான், மெத்து என்னென்னமோ சொல்றாங்க, மெத்து கித்து சத்து புத்துன்ட்டு என்னென்னமோ சாக்லேட்டுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, எவ்வளோ பரவாயில்லைங்க சாராயம் குடிக்கிறவங்க கூட. இப்ப இந்த கஞ்சா குடிக்கிறவங்க நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு. அவங்க நினைச்சாலே ரொம்ப மனசெல்லாம் அப்படி ஒரு மாதிரி இருக்கு. அவங்கள பயந்து நம்ம பயந்து ஒதுங்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிற நிலைமைக்கு மக்களை இவங்க எங்க ஆரம்பிச்சு எங்க கூட தள்ளிட்டாங்க பார்த்தீங்களா? இப்ப சாராயம் குடிச்சவங்க கூட பரவாயில்லையா, ஆனா இப்ப கஞ்சா குடிக்கிறவன் தான் ரொம்ப டேஞ்சரஸ் தான். அப்ப எந்த நிலைமையில போயிட்டு இருக்கு பாருங்க சட்ட ஒழுங்கு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நல்ல மனிதன், நல்ல ஆட்சியாளர்கிட்ட அதிகாரம் கிடைச்சிருச்சு இல்லை, ஒரு நாள் பொழுது இல்லைன்னா அதிகபட்சம் 48 மணி நேரத்துல இதை ஒழிக்க முடியும். முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
முடியும். எங்க சின்னோண்டு பூச்சிங்க, இந்த கொரோனான்னு ஒரு பூச்சி, அது கண்ணுக்கே தெரியல, அது ஒளிச்சு வச்சிருந்துச்சா 6 மாசம் வரைக்கும் டாஸ்மாகே கிடையாது.
ஆமா,
அந்த பூச்சால செய்யறத ஏன் இந்த அப்பாவால செய்ய முடியாதா அப்படின்னு பல பேர் கேக்குறாங்க.
இல்ல அது செய்ய முடியாது. நீங்க சும்மா அந்த மக்களை ஏமாத்துறதெல்லாம் எங்களை ஏமாத்த முடியாது. மக்களை வேணா நீங்க ஏதாவது சொல்லி ஏமாத்திருங்கன்னா எங்களை மாதிரி படிச்ச அறிவும் நல்ல பண்பாளர்களை நீங்க ஏமாத்த முடியாது. நான் சொல்ற நல்ல அதிகாரம், நல்ல நல்ல ஒரு நேர்மையான ஆள்கிட்ட இந்த அதிகாரம் மாட்டுனுச்சுன்னு வச்சுங்களேன், 24 மணி நேரம் இல்லைன்னா அதிகபட்சம் 48 மணி நேரத்துல இந்த இது அப்படியே முழுக்க கண்ட்ரோல் ஆயிடும். இது முடியும், முடியாமலாம் கிடையாது. ஏங்க எத்தனையோ பேர் இதை விட ஒண்ணு சொல்லுவாங்கங்க, குடியக்காரங்களே 3-4 வகை குடிகாரன்னு சொல்லுவாங்க.
ம்.
எப்படின்னா, காலையில ஒரு குடிகாரன் இருப்பான், 12 மணிக்கு ஒரு குடிகாரன் குடிப்பான், அப்புறம் 3 மணி 4 மணிக்கு ஒரு குடியாரன், அப்புறம் நைட்டு 2 தடவை குடிப்பான்.
ம். ம்.
இந்த மாதிரி குடிகாரன் இருக்கான். இதுல ஒரு சில பேர் வித்தியாசமா மதியானம் ஒரு குடியல், நைட்டு ஒரு குடியல் குடிக்கிறவன் இருக்கான்.
ம்.
சில பேர் நைட்டு மட்டும் குடிக்கிறவன் இருக்கான். இதுல ஒரு சில பேர் என்னைக்காவது ஒரு நாள் குடிக்கிறவன் இருக்கிறான். சில பேர் வாரத்துல ஒரு நாள் குடிக்கிறவன் இருக்கிறான்.
ம்.
இதுதான் குடியக்காரனோட லிஸ்ட்.
ம்.
ஆனா இந்த அதுல வந்து முக்கியமா என்ன சொல்ல போனா, இந்த தம் அடிக்கிறவனையும் கஞ்சா அடிக்கிறவனையும் நீங்க கண்ட்ரோலே பண்ண முடியாது.
சொன்னேன்ல ஊபி. ம். ம்.
என்ன காரணம்னா, அவன் வந்து 24 ஹவர்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 10 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ் ஆவது இந்த ஸ்மோக் பண்ணணும்.
ஆ.
நிறைய பேர் நீங்கள் ஸ்மோக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு half an hour 1 hour 2 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை போய் ஸ்மோக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் குடியாரம் வந்து வந்து காசு இருந்தால் தான் குடிக்க போக முடியும். அது விலை உயர்ந்தது.
ஆ. ம்.
இது சிகரெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் கிடைக்குது. இப்போ என்ன இப்படி தான் இப்போ மாறிடுச்சு தமிழகம். என்னன்னா 200 ரூபா 300 ரூபா கொடுத்து குடிக்கிற அளவுக்கு அவன்கிட்ட வசதி இல்லை. என்ன பண்ணுறான் அப்படின்னா 100 ரூபா 50 ரூபா இந்த ரேஞ்சில் கிடைக்குது பாருங்க, போதை வசதி கிடைக்குதுல்ல, அதை பயன்படுத்துகிறான்.
போதை வஸ்துக்கள். ஆ, ஆ. ம்.
அது நல்லா உணரணும் நீங்கள். அதை பயன்படுத்துகிறான். அதை பயன்படுத்துகிறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா 15 16 வயசு 20 24 வயசு சின்ன இள வயசு சிறார்கள் பயன்படுத்துகிறான். இதை விட என்ன அப்பா நீங்க கொடுமைப்பா.
ம்.
இது வந்து அப்பனா பார்த்து நீங்க இந்த மாதிரி விஷயத்த நீங்க கண்ட்ரோல் பண்ணலைன்னா
இது ஏற்கனவே வந்து என்ன செஞ்சாரு, ஒரு 3 தடவை வந்து அந்த எல்லா மாவட்டத்துல உள்ள அந்த அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு மாநிலத்துல உள்ள தலைமைச் செயலகத்துல வந்து இது பண்ணாரு, கூட்டம் போட்டு போதைப் பொருளை வந்து நம்ம வந்து ஒழிக்கிறோம், தன் எல்லைக்கு உட்பட்ட, அந்த காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதி இருக்குல்ல, அதுல வித்தாங்கன்னா அதுல வந்து யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து காரணம் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் தான் காரணம்.
ம் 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 ம்
அப்பதான் சொன்னாரு, என்னோட இரும்புக்காரங்க வந்து பாயும் அப்படின்னாங்க. ஆனா அதெல்லாம் நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இப்ப நீங்க சொல்றாப்புல வந்து இதெல்லாம் இருந்திருக்காது. தினந்தோறும் வந்து அவங்க நியூஸ்லயே எடுத்து போடுறாங்க.
இல்லைண்ணே, இல்லை சமீபத்தில் நம்ம ஏரியாவிலேயே கஞ்சாவை குடிச்சிட்டு காதலிச்ச பெண்ணையே 4-5 பேரோட கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ண துடி போறாங்க.
ம். ஆ. ம்.
போகும்போது கைது பண்றாங்க. கைது பண்ணதுல 4 பேர்ல நடந்து பாப்ப நாட்டுல நம்ம கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
ஆ. ஆ.
அந்த 4 பேர்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் நம்ம இளைய தளபதி, நம்ம இப்போ துணை முதல்வரோட ரசிகர் மன்றத்துல ஒரு ஆளு.
ஓ.
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்காரு, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்காரு.
ம். ம்.
எல்லாருமே ஒரு கட்சி சார்ந்திருக்காங்க. இவனை பிடிச்சா இவனை சொல்றது, நான் அந்த கட்சியில இருக்கேன்.
ம்.
இப்படி இது வந்து ஒரு அவன் அதிகாரத்தை இந்த இவங்க இந்த இதுக்கு துஷ்பிரயோகம் பண்ணி அந்த மாதிரி செய்யறாங்க.
ம். துஷ்பிரயோகம் பண்றது. ஆ.
இப்ப இதெல்லாம் வந்து இது மாதிரி இங்க மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல நடக்குதுன்னு வைங்களேன். நம்ம ஏரியாவில் நடந்ததை நம்ம சொல்றோம்.
ம்.
இப்படி இந்த இந்த இதெல்லாம் வந்து சரி பண்ண வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சியில் அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க தான். இதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சரியா செய்யணும்னாக்க நம்ம ஒழுங்கா இருக்கணும்னே, தான் வந்து உண்மையா இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நான் அடுத்தவங்களுக்கு சொல்லணும்.
ம்.
தான் உண்மையா இல்லை, நம்ம சரியா இல்லை, நம்ம பிள்ளை சரியா இல்லைன்னா நான் அடுத்தவங்க சொல்லி நான் இப்போ பிரயோஜனம் இல்லை. அப்போ அவன் கேட்டுருவான், உன் பிள்ளைய சரியா இல்லை, நீ எனக்கு வியாக்கியானம் சொல்லிட்டு உட்காந்துருக்க, நீ என்ன எனக்கு அட்வைஸ் பண்றது அப்படின்னு கேட்டுருவான்.
ம்.
இப்போ உள்ள பிள்ளைங்க அப்படிதான் கேட்குது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க முதல்ல வந்து நீங்க உங்க கட்சியை சார்ந்தவங்களை ஒழுங்குபடுத்துங்க, அதுக்கப்புறம் மக்களை சரிப்படுத்துங்க. இப்படி படிப்படியா எவ்வளவு நாள் ஆகும்?
ம்.
இப்போ எங்க அண்ணன்லாம் செய்யலையா? எங்க கட்சிக்குள்ள நீங்க பெருமைக்கான சொல்ல, நீங்க எந்த இடத்துலயாவது, எந்த பொது மேடையிலையாவது, எந்த பொதுக்கூட்டத்திலையாவது ஒருத்தன் ஏதாவது இந்த மாதிரி குடிச்சிருக்கான் பண்ணியிருக்கான்னு அதான் ஏதாவது சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியுமா?
ம். இல்ல.
இத்தனை வருஷத்துல ஏங்க எத்தனையோ பேர் என்னை மாதிரி எவ்வளோ பேருங்க இன்னைக்கெல்லாம் அதை விட்டுட்டு நாம் தமிழ் கட்சியில பயணிக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு அண்ணன் இப்போ சமீபத்தில் சந்திச்சேன். அவர் வேற கட்சியில இருக்கும்போது தான் அந்த குடிப்பாராம்.
ம்.
குடிச்சிட்டு ரொம்ப அங்கே எங்க என்ன சொல்ல போனா பயங்கரமா சொல்லணும்னா திமுக தான் இருந்திருப்பார் போல.
ம்.
குடிச்சு அங்கே போனால் பொதுக்கூட்டத்துக்கு போனாலே குடிப்பாங்களா, இது பண்ணுவாங்களா, குடிப்பாராம், இது பண்ணிட்டு இந்த கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் படிப்படியாக இன்னைக்கு வந்து சுத்தமாகவே நான் விட்டுட்டேன், நான் இப்போ குடிக்கிறதே கிடையாது, அண்ணனோட நெறிமுறைகளை பின்பற்றி இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு முன்னுதாரண இளைஞரணி பொறுப்பில் இருக்காப்புல அந்த பையன் முன்னுதாரணமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. என்னை வந்து எவ்வளோ தூரம் மாற்றி இருக்கு இந்த கட்சி அப்படிங்கிறத சொல்லி சொல்லும் போது நான் பெருமைக்காகலாம் சொல்லலைங்க, இது உண்மை.
ம். ம். உண்மை, உண்மை.
நான் பெருமைக்காகலாம் சொல்லல, நிறைய பேர் இங்க கட்சியில இருக்காங்க. நீங்க வேணா யாரும் என்னைய மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்க, நீங்க தனிப்பட்ட
இல்ல, அவங்களோட டாஸ்மாக் அங்க பக்கத்துல இருக்கிற இடத்துல தான் நம்ம கூட்டமே நடக்குது. அங்க கேட்டீங்கன்னா தெரிஞ்சு போயிடும்.
ஆமா
ஒரு பாட்டு கூட என் பையன் வாங்கியிருக்க மாட்டான்.
வாங்க மாட்டாங்க. நீங்க இப்ப நீங்க திருப்பூர்ல நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி இந்திய பேரணி நடத்தணும், நம்ம ராஜர் ஸ்டேடியத்துலேருந்து இது வரைக்கும் நடத்தினோம். நீங்க அவங்க அந்த வீடியோ கூட வந்திருக்குமோ சமூக வலைத்தளத்தெல்லாம். ஒரு பயம் எங்க ஆளு போக மாட்டான் அந்த இடத்துக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒழுக்கமா எங்களை வளர்க்குறாரு அண்ணன். அதை நான் பெருமையா நான் சொல்ல வேண்டியது இருக்கு, நான் சொல்றேன். அது போல நீங்களும் சொல்லுங்கன்னு தான் சொல்றோம். நீங்க வந்து உங்க பிள்ளைங்களை உங்களுக்கு உங்க உங்க நீங்க சொன்னா கேட்கக்கூடிய ஆட்கள்கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க. படிப்படியா தானே ஒரு விஷயத்த செய்ய முடியும். எடுத்தோன்னு நீங்க செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க.
இப்ப நீங்க ஏற்கனவே சொன்னீங்க பாருங்க, முன்னாடி வந்து வெத்தலை பாக்கு போட்டவன வந்து ரொம்ப கெட்ட பழக்கம்ப்பா அப்படின்னாங்க.
அப்படின்னு சொல்றேன்.
அதுக்கப்புறம் சிகரெட் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பான் பராக் வந்துச்சு, அதுக்கப்புறம் சாராயம் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து டாஸ்மாக் வந்துச்சு, இப்போ கஞ்சா வந்துச்சு, என்னமோ அதுக்கப்புறம் என்னென்னமோ இந்த போதை வந்துச்சு இல்ல.
ஆமா அப்படின்னு இப்போ என்னென்னமோ சொல்றாங்க.
அப்ப ஆரம்பத்துல என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்களா, ஒரு 10 ரூபா வந்து அந்த இது வாங்குவாங்க லஞ்சங்கிறத.
ம் ம்
இப்ப அதுக்கப்புறம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு போய் இப்ப வந்து கோடிக்கணக்கு ஆயிடுச்சு.
ஆமா ஆமா
இப்போ வந்து என்ன ஆகி போயிடுச்சுன்னா, இவன் வந்து கோடிக்கணக்கில் அடிக்கிறான்ல, அவன் லட்சக்கணக்கில் அடிக்கிறவனை பார்த்து சொல்றான், எப்பா அவன் எவ்வளவு பரவாயில்லப்பா, லட்சம் தான்ப்பா அடிச்சான், இவன் கோடிக்கணக்கில் அடிக்கிறான்ப்பா.
பரவாயில்ல அப்படிதான்.
இப்ப இவங்க என்னன்னா ஒரு தப்புக்கு வந்து இன்னொரு தப்பு வந்து மேல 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 வச்சுட்டு போனா
இல்ல மக்களோட மனநிலையும் அப்படி ஆகி போச்சுன்னா, இவங்க உங்க பண்றதை பார்த்துட்டு மக்களோட மனநிலையும் அப்படி மாறிக்கிட்டே போகுது. ஏன்னா அவனுக்கு இவன் பரவாயில்லப்பா, இவனுக்கு அவன் பரவாயில்லப்பா.
பரவாயில்லப்பா.
அவன் இப்ப என்ன தெரியுங்களா, போன ஆட்சியை விட இந்த ஆட்சி மோசமா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
இப்ப இந்த ஆட்சி முடிஞ்ச இன்னொருத்தர் வர்றாருங்களேன், அப்ப அந்த ஆட்சி சரியா இருக்குமோ அப்படின்னு அப்படி தப்பு கணக்கு போடுறது.
ம்
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல வந்து நீ யாருக்கு வேணாலும் ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க. முதல்ல நடைமுறை வாழ்க்கையில ஒரு மனிதன் நான் சரியா இருக்கானா, சரியா இருக்கிறவனுக்கு நீ எத்தனை பேருக்கு நீங்க பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, எத்தனை பேருக்கு பதவி கொடுத்துருக்கீங்க? எங்க ஐயா நல்ல கண்ணோட நல்ல மனுஷன் இந்த உலகத்துல அரசியல்வாதிகள் இருக்கானா, அவருக்கு நீ என்ன கொடுத்தீங்க? ஒண்ணுமே கிடையாது. ஒரு சாதாரண வார்டு உறுப்பினர் கூட ஆகல அவரு.
ம்
நீங்க வாழும் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, அவர் அந்த காலத்துல இந்த எதுவுமே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவருக்கெல்லாம் நம்ம எதுவுமே கொடுக்கல. அது போல நீங்க ஒண்ணு அப்படியெல்லாம் நீ அரசியல் பண்ண முடியாது. அவர் அரசியல் பண்ண காலங்கள் வேற, இப்போ உள்ள அரசியல் காலங்கள் வேற. அப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழ முடியாது. அதுக்காண்டி நீங்க ஒரு மனிதனை பாருங்க, இவர் சொல்றது சரியா, இவர் சொல்றது தவறா, என்ன என்ன ஏங்க எங்க அண்ணன் சொல்ற மாதிரி ஒரு கடைக்கு போனா ஒரு சட்டை எடுக்க எத்தனை சட்டையை புரட்டி போட்டு புரட்டி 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 பாக்குறோம்.
ம்.
ஒரு ஆட்சி 5 வருஷம் நம்மளை ஆளக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஓட்டு போட போறோம். நம்ம அவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு பார்த்து போடுங்க. நான் எங்களுக்கு போடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நீ யாருன்னா யார் நிக்கிற வேட்பாளர், 4 வேட்பாளர்ல எந்த வேட்பாளர் வந்தா நல்லா இருக்கும், நல்லா செய்வாரு அப்படின்னு சொல்லி போடுங்க. அதுதான்.
ஆனா இப்போ முன்ன வந்து ஒரு ஒரு கட்சியில வந்து இந்த கட்சியில இருக்கவங்க அந்த கட்சியில பேச மாட்டாங்க, அந்த கட்சியில இருக்கவங்க இந்த கட்சியில பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல.
ம்
இப்போ வந்து என்னன்னா, இப்போ திமுகவுலையும் சரி அண்ணா திமுகவுலையும் சரி ஏதோ கொள்கை கோட்பாடோட இருக்கிறாங்களா, யார் யார் எந்தெந்த கட்சிகள்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
ம் அப்படிலாம் கிடையாதுண்ணே.
ஆ.
ஒன்று தெரிஞ்சுக்கண்ணே, கொள்கை கோட்பாடு அந்த விஷயமெல்லாம் எதுவுமே கிடையாதுண்ணே.
ம்.
இந்த இப்போ தமிழக அரசியல் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தன்னை தானே காவந்து பண்ணிக்கணும், தான் மட்டும் வாழணும், தான் குடும்பம் வாழணும், நான் வந்து காசு சேர்க்கணும், பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறது தான் இப்போ அரசியல் மாறி போய் நிற்குது. இப்போ நான் என்ன சொல்றேன், கொள்கை கோட்பாடோட இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க ஏன் இன்னொரு இன்னொரு கட்சிக்கிட்ட கூட்டணிக்கு போகணும்?
ம்.
நான் கேட்குறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நாம் தமிழர் கட்சி இருக்குங்க. நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையிலேயே கொள்கை இருக்குங்க.
ம்.
ஏன்னு கேட்குறேன்னா, இங்க கொள்கை உள்ள கட்சி ஒரே கட்சி அது மட்டும்தான், வேற எந்த கட்சியும் இல்லை.
ஆமா.
ஏங்க ஏன் அது மாதிரி நான் சொல்றேன் பகிரங்கமானா, 15 ஆண்டுகளுக்கு மேலாச்சுங்க, இது வரைக்கும் எந்த கட்சியோடய கூட்டணி இல்லைங்க.
கூட்டணி கிடையாது.
மற்ற எந்த கட்சியாவது தமிழ்நாட்டுல நான் கொள்கையோட இதோட இருக்கிறேன் அப்படின்னு பகிரங்கமா எந்த கட்சியா சொல்ல முடியுமா? நிமித்தி அப்படின்னு நெஞ்சு நிமித்தி சொல்லுங்க, ஒண்ணும் கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க?
இல்ல நான் என்ன கேக்குறேன்,
மக்கள் நலனுக்காக தான் ஆரம்பிச்சேங்கிறீங்க. மக்கள் நலனுக்காக தான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, மக்களுக்காக தான், மக்கள் சேவைக்காக தான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்ற நீங்க மக்களுக்கிட்ட நன்மதிப்பு பெறாம நீங்க என்ன கட்சி நடத்துறீங்க? நீங்க நன்மதிப்பு பெறணும்னா நீங்க போராடணும். அதுக்கு உதாரணம் எங்க அண்ணன் சீமான் இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வரும்போது 1 விழுக்காடு, அதுக்கப்புறம்
ம்.
4 விழுக்காடு போனோமா, 4, அதுக்கு அடுத்தது 6 விழுக்காடு, 6 போனோமா, இப்ப 8 போயிருக்கு.
ஆ. ஆ. 6. ம்.
இதுல வந்து சரிஞ்சிருந்தாதான் எங்க அண்ணன் வந்து மக்கள்கிட்ட நன்மதிப்பு பெறலைன்னு அர்த்தம். இதுக்கு மேல ஏறிக்கிட்டே போறாரு. இப்ப இடைத்தேர்தலில் 16 பீச்சா, இப்ப இந்த 16 32 ஆனிச்சுன்னா நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக், அது ஒரு பிரச்சனை.
16 வந்துருச்சு.
அது மாதிரி போகும்போது அப்போ வந்து இந்த கட்சியும் தலைமையும் இந்த மக்கள்கிட்ட நன்மதிப்பை பெறுறாங்க அப்படிதான் நம்ம இங்க பார்க்கணும். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவர் என்னங்க எப்ப பார்த்தாலும் தனிச்சே நிக்கிறாரு, கூட்டணிக்கே போக மாட்டேங்கிறாரு, எப்ப பார்த்தாலும் தனிச்சே நிக்கிறாரு, கூட்டணிக்கே போக மாட்டேங்கிறாரு.
ம்.
ஏங்க கொள்கை உள்ளவன் அப்படித்தாங்க நிக்க முடியும். கொள்கை இல்லாதவன் வந்தாங்க 5 10 1000 2000 லட்சம் கோடி 2 சீட்டு 1 சீட்டு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சு போய் விழுவாங்க. ஏங்க அந்த மாதிரி என்ன?
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க இப்ப? அதாவது என்னன்னா, வீட்டுல மானத்தோட சோறு சமைக்கிறவன் சாம்பார்னா சாம்பார் ஊத்தி சாப்பிடுவான், பிச்சைக்காரன் தான் வந்து பல வீட்டுல வாங்கி போடுவான்.
ஆமா ஆமா,
அப்படிலாம் நீங்க சொல்ல இல்ல சொன்னீங்களா?
இல்ல நான் என்ன சொல்றேன்னா அப்படி நிலைமை இருக்குன்னு சொல்றேன்.
ஆஹா.
நான் என்ன சொல்றேன், கொள்கை உள்ளவன் உண்மையில உறுதியா நிக்கிறான்.
ஆ.
அது ஏன் எதுக்கு நீங்க போறான் போறீங்க? எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு 10 20 மீடியா வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் நீ மைக்கு நீட்டு, நீங்க பிஜேபி கூட்டணியா?
ஆ. ஆ. ஆ.
இல்லப்பா நான் கூட்டணி இல்லப்பா, நான் தனிச்சுதான்ப்பா நிக்க போறேன் அப்படின்னு பல வருஷமா சொல்றாங்க. நேத்து முத கொண்டு நீங்க பிஜேபி கூட்டணியா? ஏய் நான் தான் தனிச்சு நிக்கிறேன்னு சொல்றேனப்பா, என்ன என்ன இப்ப வலுக்கட்டாயமா போட்ட தள்ளுற அப்படின்னு கேக்குறாரு. நான் என்னங்க
இந்த இதை பார்க்கும்போது வடிவேலு வந்து ஒரு படத்துல ட்ரெயின் ஏத்தி விடுறதுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கும், அந்த பொண்ணு தூக்கி வண்டியில ஏத்திடுவான். இவங்க இந்த சனியனுங்கெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டான், இந்த கட்சி வேணாம் அந்த கட்சி வேணாம்டா அப்பா நம்ம நிப்போண்டான்ட்டு.
ஐயோ அந்த கட்சி வேணாம், எந்த கட்சி வேணாம், தான் காலில் தான் நிக்கிறேன், நான் தான் தான் என்னோட பயணமே என் காலம் நம்பி தான் பல தடவை சொல்லிட்டாரு. நீங்க அங்க அவர் கூட புரியல, இவர் கூட புரியல, யோ அவர் பல தடவை சொல்லிட்டாரு, நான் செவர் கூட கூட போவேன், எவன் கூடயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆனா இதுக்கு வேற பேர் உண்டு தானே, இதுக்கு வேற பேர் உண்டு தானே. அதாவது இப்ப இங்க இருந்து அங்க போறியா, இல்ல அங்க இருந்து இங்க போறியான்னா இது வந்து என்னன்னா டீலிங் பேசுறது, புரோக்கர் வேலை பாக்குறதுலாம் கூட சொல்லுவாங்க.
அதுதான் அது.
இந்த வேலையை வந்து சில சில மீடியாக்கள்ல சில பேர் வந்து இதை வந்து ஒரு ப்ராஜெக்டா போட்டு செய்யறாங்க.
ஆமா
அது அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து மாத்திக்கக்கூடிய வேலை இருக்குல்ல இந்த இடத்துல.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, பொதுவாக உங்களை சொல்றேன், கொள்கை உள்ளவன் எது கூட்டணி போகணும்?
ம்.
இல்லை எனக்கு காசு சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பதவி தான் முக்கியம், என் பிள்ளை கொண்டாடி தான் வாழ முடிவு பண்ணிட்டா நான் எதுக்கு கட்சி நடத்தணும்?
ம். ம்.
நேரா போய் எங்க அதிகாரம் எனக்கு 2 சீட்டு 3 சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப எனக்கு ஆதரவா 10 பேர் வருவாங்க.
இப்ப வந்து அண்ணன், இப்ப நம்ம அண்ணன் சரத்குமார் இருக்காரு, பாத்தீங்களா அழகா போயிட்டாரு.
அது அப்புறம் பாத்தீங்களா, அவர்லாம் ரோசப்பட்டு உண்மையில ரோசக்காரன் தான். டக்குன்னு போய் நேரா பிஜேபியில கட்சியை கொடுத்துட்டாரு, வித்துட்டாரு, வித்துட்டு சேர்ந்துட்டாரு.
அவருக்கு ஆமா,
இப்ப அதே மாதிரி
அவருக்கு 3 மணிக்கு முழிப்பு வந்திருக்கு, வேற யாருக்கும் வரலன்னா என்ன செய்யறது?
ஆமா, அவருக்கு வந்து முழிப்பு வந்திருக்கு. 3 மணிக்கு முழிப்பு வந்து சிறந்த ஆட்சியாளர் எங்க ஐயா மோடி தான் சொல்லிட்டு அவர் கொண்ட நேரா போய் சரண்டர் ஆயிட்டாப்புல. அது மாதிரி ஏகப்பட்ட கட்சி ஒரு சில பேர்லாம் பேரே தெரியல,
நம்ம சிரஞ்சீவி,
லெட்டர் பேடு கட்சி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா
சிரஞ்சீவி எல்லாம் அங்கிருந்து பயங்கரமா ஆரம்பிச்சாப்ல சூப்பர் ஸ்டார்னு.
ஆமா
எங்கடா இருக்குன்னு பார்த்தா காங்கிரஸ் உள்ள போய் கிடக்கு.
ஆமா, அதுக்குள்ள போய் கிடக்கு. இப்ப அது மாதிரி ஏகப்பட்ட பேரு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க உங்களுக்காண்டி தேர்தல் ஆணையமும் ரொம்ப சிரமப்படுது.
ம்.
நீங்க என்ன பண்றீங்க, ஒரே ஒரு கட்சிங்க, ஒரே ஒரு கட்சி தான். ஆனா அந்த கட்சிக்குள்ள ஒரு 100 கட்சி கூட்டணி, 100 கட்சி கூட்டணி.
ஆ.
இந்த 100 கட்சிக்கு அதுல ஒரு முக்கியமான ஒரு 10 கட்சிக்கு மட்டும் தான் சின்னம் இருக்கு, மத்த எந்த கட்சிக்கும் சின்னம் இல்லை.
ம். ம்.
ஆனா அவங்க என்ன பண்ணிடுறாங்க தெரியுங்களா, இந்த சின்ன உள்ள கட்சிக்கு மட்டும்தான் சின்னம். இந்த ஒரு சில அதுக்கு உதாரணம் சொன்னா கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விசிகாவுக்கு ஒரு சின்னம் கிடைச்சிருச்சு.
ம்.
அப்படி இப்ப இந்த மதிமுக அந்த போன்ற சில கட்சிகளுக்கு சின்னம் கிடைக்கல.
ம்.
அவங்க என்ன பண்றாங்க, அப்படியா உனக்கு சின்னம் கொடுக்கறதுல இப்போ இதாகி போயிடும், ஒரே அமுக்க அமைக்கிறாங்க.
ம்.
ஏய் ஒரு சீட்டு தருவேன், இல்லைன்னா 2 சீட்டு தருவேன், சில பேருலாம் 1.5 சீட்டு தருவேன்னு சொல்லிடுறாங்க கடைசியில.
ம்.
நீ என்னன்னா என் சின்னத்துல நின்று அப்படின்றாங்க.
ம்.
அப்ப அவங்களும் சம்மதிச்சு நிக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ ஒரு தடவை அந்த துறை வைக்கெல்லாம் கண்ணீர் விட்டு கதறி ஒரு சின்னத்தை வாங்கினாரு, தீப்பெட்டி என்ன 3 வாங்கி நின்னாரு, நின்று ஜெயிச்சாருன்னு வைங்களேன்.
ம்.
இது மாதிரி நான் என்ன சொல்றேன், கண்ணீரோட வேண்டியதில்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நீங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி கூட போட்டுக்குங்க. அப்பா நாங்கள் இந்த மாதிரி இந்த கட்சியை கொண்டாந்து இணைச்சிடுறேன் உங்களுடைய, எனக்கு எப்போதும் 2 சீட்டை கொடுத்துரு, தேர்தல் 2 சீட்டை 3 சீட்டை கொடுத்துரு, ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்துட வேண்டியதானே. அப்புறம் என்ன,
நீங்க சொல்றத பார்த்தா இந்த டாஸ்மாக்ல வந்துப்பா உனக்கு தான்ப்பா பாரு, நீ எடுத்துக்க, மாசம் மாசம் கப்பம் கட்டு அப்படின்னு சொல்றாங்களே அது போல.
நீ நடத்திக்க அப்ப அது மாதிரிதான். அப்ப என்ன சொல்றேன்னா, அப்படித்தானே கட்சி நிலைமைகள் இருக்கு.
ஆ. ஆ.
ஏன் தேவையில்லாம கடைசி கட்டு ஒரு இழுபறி நீடிக்கிறது.
ம்.
இப்ப பாருங்க, இந்த தேர்தல் 2026 அந்த சீட்டு ஒதுக்குறப்ப பாத்தீங்கன்னா இழுபறி நீடிக்கிறது. அவர்கள் 3 சீட்டு கேட்டார்கள், இவர்கள் 2 சீட்டு தான் கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள் அப்படின்னு ஒரு இழுபறி நீடிக்க, அது ஒரு செய்தி. அங்கிட்டு ஒருத்தர் 4 சீட்டு கேட்பாரு, இவர் இன்னொருத்தர் இங்க 2 சீட்டு தான் கொடுக்குறோம்பாங்க. ஒருத்தர் 8 சீட்டு கேட்பாரு, இல்ல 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 உங்களுக்கு 4 சீட்டு தான் விருப்பம்னா இருக்கும் அப்படின்னு இப்படி இழுத்துக்கிட்டு போவோம். இது ஒரு பரபரப்பு செய்தியா கொண்டு போவாங்க. அவர் என்ன பண்ணாரு, கடைசியில 4 சீட்டு கேட்டால் 2 சீட்டு தான் கொடுக்குறோன்னு சொன்னாங்க, அது சரியா வராது, கடைசியில 2 சீட்டு தான் தரேன்னு சொன்னாங்க, நான் வேற வழி இல்லை, என்ன பண்றது, இதை விட சிறப்பா அங்க 4 சீட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. டக்குன்னு அங்கிட்டு அக்கறை பற்றிக்கு போயிடுறது.
ஆ.
இப்ப இங்க பேசுறாங்கல்ல, இப்ப இதே நான் சொல்ற கேளுங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நான் வந்து நாங்க எப்போதும் எக்காரணத்தை கொண்டு போக மாட்டோம் அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. இந்த தேர்தல் வந்த காலத்துல பாத்தீங்க அப்படியே டகால்ட்டி அடிச்சு அங்க போய் நின்னு திமுக மாதிரி ஒரு கட்சி கிடையாது அப்படின்னு கேவலமா பேசுவாங்க.
நீங்க இப்ப எஸ்டிபிஐ சொல்றீங்களா?
எந்த கட்சியா இருக்குது அப்படின்னு பேசுவாங்க. அங்கிட்டு போய் நின்றுட்டு அங்க என்ன ஒரு சீட்டு சேர்த்து ஒண்ணு கிடையாது டீலிங்க.
ஆ.
இவர் ஒரு சீட்டு தரேன்னு இருப்பாரு, அங்கிட்டு 2 சீட்டு தரேன்னு இருப்பாரு. உடனே இவரை கழட்டி விட்டு அங்க போயிடுறது.
ம்.
இப்ப எப்படி தெரியுங்களா, சொன்னோம்னா சங்கடமா இருக்கும். இப்ப 1000 ரூபா ஒரு ஆள் கொடுக்குறோம்மா, இன்னொரு ஆள் 2000 ரூபா கொடுக்குறோம்மா.
ம். ம்.
எந்த பக்கத்து ஆள் போவோம்?
ம். 2000 கொடுக்குற பக்கம்
2000 கொடுக்கப்பட்டு தானே போவோம். அதுதான் அந்த மாதிரி ஆயிப்போச்சு தமிழ்நாடு அரசியல்.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா,
ம்.
இப்போ திமுகவில் 9 அமைச்சரா 8 அமைச்சரா இருக்காங்க.
ஆ.
யாரு எங்கேருந்து வந்தவங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப நடப்பு அமைச்சர் அண்ணா திமுகவிலேருந்து வந்தவங்க இருக்காங்க.
அது சொல்லுங்க. ஆ.
அவங்க இப்ப ஏன் அண்ணா திமுகவில் இங்க வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன? கொள்கை?
அதெல்லாம் கிடையாது. கொள்கை அது எங்க இருக்கு?
ஆ.
கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க அவங்கள காவந்து பண்ணிக்கணும், அவங்க சொத்து பத்தை காவந்து பண்ணிக்கணும், பிள்ளை பொண்டாட்டி காவந்து பண்ணி பிள்ளைங்களுக்கு பதவி வாங்கி கொடுக்கணும், இன்னும் 2-3 காலேஜ் வாங்கணும். அதான் கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு வேற வழி இல்லை, அங்கேருந்து இங்கே வந்தாங்களா, இங்கே வந்தோன்னே இவங்க என்ன நினைச்சாங்க, அவர் பெரிய ஒரு பெரிய இது, அங்கே அந்த ஏரியாவில் அவர் தான் பெரிய இது, அவர் என்னென்ன நிறுத்தினா தான் ஜெயிக்க முடியும்னு உங்க ஒரு சீட்டை கொடுப்பாங்க.
ம். ம்.
அவர் அதை கைப்பற்றிக்கிட்டு அப்படியே அவர் என்ன பண்ண, என்ன ஒன்றும் பண்ணல.
ஆமா. இப்ப பாத்தீங்கன்னா சந்திரகுமார் இங்க இவர்கிட்ட இருந்து விஜயகாந்த்கிட்ட இருந்து போய் அவர் பண்ண
அவர் போய் அங்கே போய் எம்எல்ஏ ஆகிட்டாரா?
இன்னைக்கு இருக்க சபாநாயகர் காங்கிரஸ்ல மிக மிக முக்கியமான ஆளு.
அவர் இன்னைக்கு சபாநாயகர். இப்போ அப்படி எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி, அங்கிட்டு ஐயா ஏவாவேலு, அங்கிட்டு எங்கள் அண்ணன் சேகர் பாபு, என்ன அங்கிட்டு அனிதா ராதாகிருஷ்ணன்,
ம். ஆ. ஆ.
ரகுபதி, எஸ் ரகுபதி இருக்காரு புதுக்கோட்டை, அவர் இன்னும் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். மந்திரியாவே 8-9 பேர் இருக்காங்க போல, அதில் எம்எல்ஏவும் இருக்காங்கன்னு வைங்களேன். நான் எதுக்கு சொல்றேன்னா,
அப்ப திமுக உழைச்சவனுக்கு
அவங்களுக்கு வாழைப்பழம்,
ஆ.
அது எப்படின்னா வாழைப்பழம்னு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் கொடுத்து தேர்தல் தேர்தல் அப்படி கொடுத்து, ஐயா
ஆ. ம். ஆ. ம். யோ.
இந்த தடவை தளபதி வந்து எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்குறேன்ட்டாரு, எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு, இந்த தடவை நீ கண்டிப்பாக இது மன உளைச்சல் ஆகாதீங்க, இந்த தடவை நம்ம கட்சி தான் ஜெயிக்குது, ஓட்டு நமக்கு தான் போடுறீங்க அப்படின்னு சொல்லி போய் அப்போ மட்டும் கெஞ்சிடுறது.
ஆ. ஆ. சரி, ஆ. ஆ.
வெத்தலை பாக்கு சீவல் இதெல்லாம் வச்சு ஒரு இது மாதிரி வச்சு சத்தியம் போடுறேன்னு ஆமாம் இல்லை சொன்னாங்க, நம்ம ஆளும் உங்க மேலே சந்தேகமா இருக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் சத்தியம் பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு சத்தியத்தை வாங்கி அவரை முடிச்சு விட்டுரு.
ஆ. ம். ம். ஆ.
இப்படிதான் என்ன இப்படிதான் அவங்க காலம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ.
இப்போ என்ன சொல்றதுன்னா, இப்போ அண்ணன் சொல்லுவார் அடிக்கடி, பிஜேபிக்கு வந்து ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் பசுமாடு, பக்கத்து நாடு பாகிஸ்தான்.
ம். பக்கத்து நாடு.
இதுதான் அரசியல்.
ம்.
இங்க தமிழ்நாட்டுல என்ன தெரியுமில, திமுகவுக்கு பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும். யார் நீங்க இப்ப நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, கீழே கமாண்ட் பண்ணுவாங்க, இவங்க எல்லாம் பிஜேபி பி டீமுங்க, இவங்க பிஜேபி பி டீம் பார்த்தீங்களா எப்படி பேசுறாங்க பார்த்தீங்களா, பிஜேபி பி டீம் அப்படின்னு நம்மளை கமாண்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
நம்ம எது பேசுறோம், மக்கள் நலன் பேசுனா பிஜேபி பி டீம். இவங்க இந்த
இப்ப அங்க வந்து KP Ramalingam ஐயாலாம் இருக்கிறாரு. அவங்கெல்லாம் எங்க இருந்து வந்தாங்க அவங்கெல்லாம்?
அவரும் பிஜேபி போனவர் தான், போயிட்டு வந்துட்டாரு.
ம். ம்.
இப்போ அங்கே அந்த கட்சியில் என்ன தெரியுங்களா, எப்போதுமே வந்து எப்போதுமே ஒரு சில தலைவர்களுக்கு தான் கூட இருக்கிறவனோட மதிப்பு தெரியாது.
ஆ.
அவன் இன்னொரு கட்சிக்கு போயிட்டு வரும்போது தான், என்னடா இன்னும் 1000 பேர் கூட்டி போயிட்டானடா, ஐய ஏ அவனை பிடிச்சி இழுத்தாங்கடா திரும்ப அப்படின்னு சொல்லி திரும்ப போய் இழுத்தாரு.
ஆ. ம்.
அப்படி வந்தவர் தான் அவர் தான்.
ஆ.
அப்படிதான் இப்போ ஐயா உங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்களும் நான் சின்ன சிறு வயசு 1993 நினைக்கிறேன். ஐயா வைகோ கட்சியை விட்டு போகும்போதெல்லாம் போச்சுடா, எங்க அம்மா எங்க தாத்தா எங்க மாமெல்லாம் அழுகுறாங்க, ஐயோ போச்சுடா திமுகவே போச்சுடா அப்படின்னு அழுதாங்க.
ஆ.
அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு திமுகவோட போயிட்டாரு.
திமுகக்குள்ள மதிமுக போயிடுச்சு. ஆ.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா இவர் திமுக கூட போயிட்டாருங்க.
ம்.
நிறைய பேர் அவர் நம்பி போனாங்க பாருங்க, அவன்லாம் நடாத்துல போயிட்டான், நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
ம்.
எங்க ஐயா துரை பாலகிருஷ்ணன்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல, தஞ்சாவூர்ல அவர்லாம் இன்னைக்கு இல்லை, நல்ல மனுஷன்.
ஆமா.
அது மாதிரி ஏகப்பட்ட பேர் போயிட்டாங்கன்னு வைங்களேன். அதெல்லாம் ரொம்ப பாடுபட்டவர். அவரெல்லாம் திமுகவில் இருந்தால் மந்திரியா இருப்பாருங்க அன்னைக்கு.
ஆ.
அவர் வந்து அவர் இன்னைக்கு அட்ரஸ்லாம் போயிட்டார். அதுக்கு அவருக்கு பிறகு அவருக்கு அவர் காலத்துல பிறந்த பிள்ளையெல்லாம் இன்னைக்கு மந்திரி ஆயிட்டான் திமுகவில்.
ம். ம்.
அவர் இருக்கிற காலகட்டத்தில் பிறந்த அவர் பேர் வச்ச பையன்லாம் இன்னைக்கு எம்எல்ஏங்க, அவர் பேர் வச்ச பையன் எம்எல்ஏ.
ஆமா. ம்.
அப்படியெல்லாம் மாறி போய் கிடந்தது. இப்போ இதுல என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இவங்களுக்கு அரசியல் என்ன தெரியுமா ஆயிடுச்சு, இந்த பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு சொல்லியே இந்த பல கட்சிகளை காலி பண்ணிக்கிட்டு, அது முக்கியமா எங்க அண்ணன் சீமானை வந்து இவங்க இதே அவதூறு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பிஜேபி டீம் பிஜேபி பாருங்க, பிஜேபி ஒரு கூட்டணி போறாரு, பிஜேபி நாம் தமிழர் ஏடிஎம்கே கூட்டணி. ஏய் என்னைக்கு சொன்னாரு இதே இந்த யூடியூப்ல எல்லாம் நிறைய பேர் போட்டு கிடக்குறான்.
ம்.
அதையும் இந்த ஒரு மினிஸ்ட்ரி மீடியாலாம் சில இது போட்டு கிடக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அவர் போறதா இருந்தா எப்பயே சொல்லியிருப்பாரு. கட்சி ஆரம்பிக்கிற காலத்துல இன்னைய வரைக்கும் சொல்றாரு, தேசிய கட்சிகளோட ஒருபோதும் கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்னு பகிரங்கமா சொல்லிட்டாரு.
ம்.
அப்புறம் திரும்ப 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 ஒரு மனுஷனை மயக்கி நீட்டி, இன்னும் சொல்ல போனா நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், கிட்டத்தட்ட 150 வேட்பாளருக்கு மேல தான் நாம் தமிழ் கட்சியில வேட்பாளர் அறிவிச்சாச்சு.
இப்ப இதுல ம். ம்.
அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிகாரப்பூர்வமா 25 வேட்பாளர் அறிவிச்சாச்சு.
ஆமா.
அதை இல்லாம 125 வேட்பாளருக்கு மேல களத்துல இருக்காங்க.
அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமா அறிவிப்பாங்க. அறிவிச்சு இப்போ 234 எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் எண்டுக்குள்ள, டிசம்பர் எண்டுக்குள்ள முழு வேட்பாளரையும் அறிவிச்சிருவாரு. அறிவிச்சு வேலை பார்க்க போறாங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க திரும்ப திரும்ப போய் அவரை போய் பிஜேபி பி டீம், பிஜேபி அது பிஜேபியோட சேர போறீங்களான்னா இது அப்ப என்ன சொல்றது? அப்ப நீங்க திட்டமிட்டு வந்து ஒரு மனிதனை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க. அது எந்த காலத்துலையும் நிற்காது. அது வந்து அவரை வீழ்த்தணுங்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்க அது வந்து அவருக்கு பாசிட்டிவா போயிட்டு இருக்கு.
போயிட்டே தான் இருக்கு, போயிட்டே தான் இருக்கு.
மக்கள் வந்து அவரை வந்து ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை ஏன் இது மாதிரி பண்றாங்க? நிறைய பேர் என்னுடைய நண்பர்ல இன்னைக்கு கூட ஒருத்தர் தம்பி பேசினா, ஏன்னு எப்ப பார்த்தாலும் அவரையே பேசுறாங்க, அவரை வீழ்த்தணும்னு நினைச்சு வேலை பார்க்குறாங்களோ, அப்போ ஏன் எதனால அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அந்த மக்கள் மண் இனம் மொழி இதை பத்தி பேசுறாருப்பா, அதான்பா பிரச்சனை.
அதான் பிரச்சனை, அதான்.
அதை பேசாம நானும் மற்ற கட்சிகளை போல கார்பரேட் கம்பெனியை பத்தி பேசுனா காசு வாங்கிட்டு சம்பாதிச்சுட்டு போகலாம்.
பேசி காசை காசை வாங்கிட்டு.
ஆனா அந்த எண்ணம் இல்லை அண்ணனுக்கு, எப்போதும் இருக்காது. அவர் இருக்கிற வரை இந்த மண்ணில் வந்து அந்த மாதிரி பேச மாட்டாரு, பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாங்கள் அதை நம்பி தான் நாங்கள் அண்ணன் கூட இருக்கோம், எப்போதும் நிற்போம்.
இப்ப பாத்துட்டு இருக்க நீங்க இவ்வளவு நேரம் வந்து இப்ப அண்ணன் பேசுனாங்க, செந்தில் அண்ணன் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்களும் பேசிட்டு இருந்தோம், எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தீங்க. சட்டம் இருக்கு, அது ஆனா ஒழுங்கா இல்ல. மண் இருக்கு, அதை வந்து மண்ணா இல்ல, இந்த இடத்துல எல்லா இடத்தையும் எடுத்து வித்துட்டு இருக்கிறாங்க. கொள்கை கோட்பாடுங்கிறது எங்கேயுமே இல்ல. இந்த கூட்டணி மாறணுங்கிறதுக்காக அவங்களுக்கான ஒரு சுயநலத்துக்காக அவங்க பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் முழுமையா பேசுறதுக்காக தான் இவ்வளவு நேரம் வந்து பேசிட்டு இருந்தோம். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறாம வரக்கூடிய வாழ்க்கை வந்து எதிர்காலம் வந்து நம்மளோட பிள்ளைகளுக்கு மிக சிறப்பாக அமையணும்னா நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் வந்து இருக்கணும், அது வாழணும். அது வந்து ஆண்டா மட்டும்தான் நம்ம பிள்ளைகள் வந்து நல்ல சிறப்பாக வாழ முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இங்க பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. ஏன்னா சந்தேகப்படலாம், சந்தேகம் மட்டுமே பட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை வந்து சிறக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து சொல்றேன்னு சொல்லுங்கன்னு.
எல்லாருக்கும் நீங்க வந்து இனிமேலும் பட்டு என் மக்கள் சந்தேகப்படக்கூடாது எங்க அண்ணனை. ஏன்னா தொடர்ச்சியா உங்களுக்காக இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் நீங்க உங்களால முடிஞ்ச நண்பர், உறவினர்கள், பிள்ளைகள், நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க சொல்லி எல்லோரும் சொல்ல வேண்டும், வாக்களிக்க வேண்டும்.